Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சந்தியா குக்கிங் சேனல் மூலியமா அடுப்பே இல்லாம குழம்பு வந்து ஈஸியா வந்து எப்படி ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. நமக்கு இதுக்கு கேஸ் பக்கமே போக வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து சின்ன சின்ன பீஸுகளை இது போல கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. கொஞ்சமா வந்து வாசனைக்காக புதினா இலையை வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். நாலஞ்சு பச்சை மிளகாய் உங்க காரத்துக்கு ஏற்ப வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து காஞ்ச கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ வந்து எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம புளி எடுத்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கோம். இது நல்லா வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம், இந்த திப்பிகள் இல்லாம. பாருங்க, இது போல நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த திப்பிகள் வந்து நமக்கு அவசியம் இல்லை, இதை நம்ம போட்டுடலாம். இது கூடவே பாத்தீங்களா நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் அதிகமா சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, புதினா எல்லாமே வந்து அப்படியே டைரக்டா சேர்த்துக்குங்க. இப்ப இது கூடவே வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இதளவு சேர்த்தும் போது தான் கரெக்டா இருக்கும். ஏன்னா வந்து புளிப்பு வந்து இந்த உப்போடு கலந்து வரும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு உப்பு தேவைப்படும். இது போல நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்குங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பிசைஞ்சு விடும்போது தான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். குழம்பு இல்லாத போது இது போல வந்து நீங்க செய்து சாப்பிட்டு பாருங்க. ரொம்பவே அட்டகாசமான முறையில வந்து நமக்கு ரொம்ப டேஸ்டியான இன்ஸ்டன்ட். அவ்வளவுதாங்க, டக்குன்னு வந்து ஜம்முன்னு நம்ம ரெடி பண்ணிட்டோம். குயிக்கா ஒரு டூ மினிட்ஸ்லயே வந்து இந்த ரெசிபியை வந்து நம்ம செய்து முடிச்சிட்டோம். இது ரொம்பவே வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். இந்த டைம்ல உங்களுக்கு உப்பு கரெக்டா இருக்கான்ட்டு நீங்க செக் பண்ணி பாத்துக்குங்க. இப்ப நம்ம சாதத்து கூட சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அட்டகாசமான முறையில நம்ம வந்து instant குழம்பு வந்து ரெடி பண்ணிட்டோங்க. இந்த சிம்பிளான ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.